பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல தருவது கல்லூய வாழ்வு தருவது கல்யா செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை இதயம் தீரக்கட்டும் பண்பு உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் இறைவாழ் வாழ்வில் வார்த்தை திருவெளிப்பாடு மூன்று மூன்று நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள் அவற்றை கடைபிடி மனமாறு நீ விழிப்பாயிரு இல்லையேல் நான் திருடனைப் போல வருவேன் நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தொடக்கம் இருப்பது போல ஒரு முடிவும் உண்டு இயேசு நம்மை அழைக்க வரும் நாள்தான் நமது முடிவு நாள் இயேசு நம்மை அழைக்க நாளையோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ அடுத்த ஆண்டோ வருவார் என்று தெரிந்திருந்தால் நாம் தயாராகிவிடலாம் ஆனால் அவர் திருடனை போல திடீரென்று வருவேன் என்கிறார் நம்மிடம் சொல்லாமல் வருபவன் திருடன் அவன் வரும் நாளும் வேளையும் நமக்கு தெரியாது அதுபோல இயேசு நம்மை அழைக்க வரும் நாளும் நேரமும் நமக்கு தெரியாததால் நாம் இறைவார்த்தையின்படி வாழ்ந்து எப்போதும் தயாராக இருப்போம் ஜெபிப்போமாக அன்பு தந்தை இறைவா இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கின்றேன் இவர்களுக்கு நலமானதை கற்றுக் கொடுத்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவீராக மேலும் இவர்களுக்கு இரக்கம் காட்டி இவர்களை எல்லா நலன்களாலும் நிரப்பும் கண்ணின் மணி போல காத்தரணும் இயேசுவின் நாமத்தில் ஆமே தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை மனிதனாக மாற்றும் ஏசுவே புதிய பாதி காட்டி என்னை நடத்தும் ஏசுவேத்த மனிதனாக மாற்றும் புதிய பாதி காட்டி என்னை நடத்தும் ஏசுவே மாற்றும் என்னை மாற்றும் மாற்றும் என்னை மாற்றும்

பழைய பாவ பாதை நானும் மறக்க வேண்டுமே என்னை அழிக்கும் உணர்வு உறவும் மறைய வேண்டுமே பழைய பாவ பாதை நானும் மறக்க வேண்டுமே என்னை அழிக்கும் உணர்வு உறவும் மறைய வேண்டுமே புதிய மனிதன் கிறிஸ்துவை அணிய வேண்டுமே புதிய மனிதன் கிறிஸ்துவம்மை அணிய வேண்டுமே சகலருக்கும் சாட்சியாக வாழ வேண்டுமே சகலருக்கும் சாட்சியாக வாழ வேண்டுமே புத்தம் புது மனிதனாக மாற்றும் ஏசுவே புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் இயேசுவே மாற்றும் ஏசுவே என்னை மாற்றும் ஏசுவே மாற்றும் ஏசுவே என்னை மாற்றும் ஏசுவே புது மனிதனாக மாற்றும் ஏசுவே புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் இயேசுவே காலம் கெட்ட நேரம் ஒன்றும் இல்லையே கடவுள் படைத்த அனைத்தும் நன்று உணர வேண்டுமே ராகு காலம் கெட்ட நேரம் ஒன்றும் இல்லையே கடவுள் படைத்த அனைத்தும் நன்று உணர வேண்டுமே குறி பார்த்தும் சகுனம் பார்த்தும் வாழ வேண்டுமா குறி பார்த்தும் சகுனம் பார்த்தும் வாழ வேண்டுமா கடவுள் உண்மை என்று நடத்தி செல்வார் அல்லவா கடவுள் உன்னை என்றும் நடத்தி செல்வார் அல்லவா புத்தம் புது மனிதனாக மாற்றும் ஏசுவே புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் ஏசுவே மாற்றும் என்னை மாற்றும் ஏசுவே மாற்றும் ஏசுவே என்னை மாற்றும் ஏசுவே புத்தம் புது மனிதனாக மாற்றும் ஏசுவே புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் ஏசுவே மாதும் புகை இல்லையும் அழிக்கும் ஆயுதம் பார்க்கும் தீய காட்சிகளும் அழிவை தந்திடும் மதுவும் மாதும் புகை இல்லையும் அழிக்கும் ஆயுதம் பார்க்கும் தீய காட்சிகளும் அழிவை தந்திடும் தூய்மை உண்மை நீதி எனக்கு உயர்வை தந்திடும் தூய்மை உண்மை நீதி எனக்கு உயர்வை தந்திடும் வரமும் வாழ்வும் கனியும் எனக்கு தாரும் இயேசுவே வரமும் வாழ்வும் கனியும் எனக்கு தாருமேசுவே புத்தம் புது மனிதனாக மாற்றும் புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் என்னை மாற்றும் மாற்றும் என்னை மாற்றும் மாற்றும் இயேசுவே என்னை மாற்றும் இயேசுவே மாற்றும் இயேசுவே என்னை மாற்றும் இயேசுவே புத்தம் புது மனிதனாக மாற்றும் இயேசுவே புதிய பாதை காட்டி என்னை நடத்தும் இயேசுவே ுலகில் நிறைவேறுவது போல உலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை